எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து என்னோடய இன்ட்ரடக்ஷன் வீடியோ தான். நான் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்லேயே யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பட் இது வரைக்கும் ஒரு இடத்துல உட்காந்து நான் இன்ட்ரடக்ஷன் இன்ட்ரடக்ஷன் கொடுத்ததே இல்லை. மேபி ஒரு வில்லேஜிலேருந்து கொஞ்சம் மேலே வந்து பேசுகிறங்கிறது ஒரு பெரிய கஷ்டம். இது வந்து ஒரு ஸ்கூல் போயிட்டோம், எங்களுக்கு வந்து ஸ்கூலு காலேஜ் அவ்வளோதான். அதை தாண்டி எங்களுக்கு எந்த ஒரு உலகமே தெரியாது. மேபி சோஷியல் மீடியா, இன்ஸ்டாகிராமு இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு பயமான விஷயம். இதுக்குள்ளே போனால் எது ஒன்று ஆகிருமாங்கிறது தான் எங்களோட இந்த சைடு இருக்கிறவங்க நம்பிக்கை. அதனாலேயே நாங்கள் டவுன் ஆகிட்டோம். நிறைய விஷயங்கள் வெளியே தெரியாமையே போச்சு. என்னோடய பேர் வந்து மணிமேகலா. நாங்கள் வந்து சேலம் சைடு, இந்த சைடு சேலம் மாவட்டம் மேட்டூர் சைடு, மேட்டூர் கொளத்தூருக்கு இந்தாண்ட ஒரு சின்ன வில்லேஜ் தான் மாமரத்துக்காடுன்ட்டு. நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே அங்கே தான். நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே மாமரத்துக்காடு. நான் வந்து மேரேஜ் பண்ணது வந்து செங்கப்பாடி, அதாவது ஒகேனக்கல் போவீங்களா, அந்த ஊரை தாண்டி தான் ஒகேனக்கல்லே போக முடியும். ஒகேனக்கல் வந்து ஃபேமஸான பிளேஸ், அதனால தெரியும். எங்கள் ஹஸ்பண்ட் நேம் வந்துட்டு ரங்கசாமி. அவங்க வந்து கன்னடா வந்து கன்னடா சைடு கன்னடம் படிச்சிருக்காங்க. அவங்க வந்து மூணு டிகிரி முடிச்சிருக்காங்க, பிஏ எம்ஏ எம்ஃபில். அவங்களுக்கும் எக்ஸாமே எல்லாம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. மேபி தமிழ்நாடு சைடும் அங்கே வந்து கொஞ்சம் ஈஸியாக வந்து வேலை வாங்கிடலாம் சொல்கிறாங்க. ஆனால் ரெண்டுமே ஈக்குவலு தான். அவ்வளோ சீக்கிரம் எங்கேயுமே கவர்மெண்ட் ஜாபுங்கிறது கிடைக்க மாட்டேங்குது. நான் வந்து பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி வந்து படிச்சிருக்கேன். இங்கே மேபி கைலாஸ் காலேஜ் தான், அது மேபி சொல்லலான்னு தெரில எனக்கு. முடிச்சுட்டு அப்படியே லைஃப் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மூவ் ஆன் பண்ணி போயிட்டே இருக்குது. ஒர்க்கிங் வந்து இங்கே வந்து ஒரு ப்ரைமரி ஸ்கூலில் வந்து டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் அது கூடவே சேர்ந்து டைலரிங்கும் பண்ணிகிட்ருக்கேன். மேபி இது வந்து என்னால் ரெண்டையும் கொஞ்சம் மேனேஜ் பண்ண முடியல. இப்போ வந்து ஸ்கூல் வந்து லீவ் விட்டுருக்காங்க. என்னால் ஈக்குவலாக டைலரிங்கும் பார்த்துக்கிட்டு இதையும் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதை ஏதோ ஒரு முடிவு பண்ணலான்னு இருக்கேன். ஏதோ ஒன்று வந்து நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும். அது அப்படியே அந்த ப்ராசஸ் போயிட்டுருக்கு. என்ன ஏது என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. இங்கே வந்துட்டு நான் பிறந்தது வந்து இங்கே, க மேரேஜ் பண்ணது செங்கப்பாடி. இப்போ வந்து நாங்கள் வே இங்கே தமிழ்நாட்டில் வந்து எங்கள் அம்மா வீட்டு பக்கத்துலேயே தான் வேறு கொஞ்சம் ஒரு ஒரு எட்டு கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் எங்கள் கொளத்தூரில் வந்து வாடகைக்கு இருக்கோம். எங்களோட எங்கள் ஹஸ்பண்டும் ஒர்க்கிங் வந்து இப்போ வந்து சென்ட்ரிங் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க சொந்தமாகவே தான் பண்ணிகிட்ருக்காங்க. யூடியூப் பொறுத்த வரைக்கும் இந்த இன்ட்ரடக்ஷன் வந்து நான் அதாவது யூடியூப் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் ஸ்டார்ட் பண்ணேன். அப்பயே கொடுக்கணும் இன்ட்ரடக்ஷனே. சில விஷயங்கள் வந்து யூடியூப்பில் சும்மா வீடியோ எடுப்பேன், போடுவேன். அது வந்து நான் சப்ஸ்கிரைப் வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டேன். அது வந்து ரொம்ப ஆர்வமாக பார்ப்பேன், எப்போ தௌசண்ட் வரும் தௌசண்ட் வரும்ன்ட்டு. அதில் வந்து ஒரு பெரிய ஒரு முட்டாள்தனமான காரியம் அந்த யூடியூப்பில் நான் பண்ணிட்டேன். அதனால் என்னோடய ஃபுல் வாட்ச் ஹவர்ஸும் அதில் க்ளோஸ் ஆயிருச்சு. எனக்கு அதை அப்படியே பார்த்ததும் ரொம்ப ஒரு மாதிரி டிசப்பாயின்மெண்ட் ஆகி போச்சு. மறுபடியும் இதில் வந்து நம்ம வீடியோ போடணுமான்ட்டு. ஆனால் ஒரு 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 நம்பிக்கையாக மறுபடியும் நான் வந்து போடலாம், எல்லாமே சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு ஒரு நம்பிக்கையில் தான் நான் வீடியோ மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். மறுபடியும் முதல்ல இருந்து அப்படியே அது கிட்ட போயிட்டு அதை அப்படியே ஒரு மாதிரி கிட்ட தொடும் போது நம்மளுக்கு கிடைக்குங்கிற பட்சத்தில் அது அப்படியே ஒரு இல்லை உனக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அது என்னோட ஒரு மிஸ்டேக் ஆனால ஆனதுனால அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். அது ஒரு பெரிய தப்பு. அது வந்து உங்களுக்கு நான் பார்ட் டூவில் வந்து அது என்ன ஆச்சு அப்படிங்கிறது நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். இதுதான் எங்களோட இன்ட்ரடக்ஷன் வீடியோ. மேபி இது வந்து எனக்கு கிளியராக நான் வந்து ஃபஸ்ட் டைம் உட்காந்து ஒரு இடத்துல பேசுகிறது இதுதான். அதனால எனக்கு கொஞ்சம் பதட்டமாகவும் இருக்குது. அது வந்து நீங்கள் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு வில்லேஜ் சைடில் இருக்கிற பொண்ணு இருந்தாலே ஒரு உட்காந்து ஒரு வீடியோ முன்னாடி பேசுகிறங்கிறதே ரொம்ப எனக்கு எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. அது வந்து மத் மற்றவங்களுக்கு எப்படி தோணுதா எனக்கு தெரியல. எனக்கு அது ரொம்ப பெரிய விஷயம், ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் கொஞ்சம். அவ்வளோ. Thank you.